அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி பலன்களாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நீங்கள் யாருக்கும் தலைவணங்காமல் உண்மையை உரக்க சொல்வீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த மே மாதமான 14 முதல் உங்களுடைய ராசியில வந்து அமர்ந்து பலன் தரப்போறாரு குரு பகவான். ஜென்ம குரு அப்படின்னு பதற்றம் நீங்க அடைய வேண்டாங்க. குரு பகவானுடைய பார்வை பலன்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமானதாகவே இருக்கு. அந்த வகையில பூர்வீக சொத்து பிரச்சனையில உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமையும். அரசாங்கத்துல ஆதாயம் உண்டாகும். பொறுப்புகளும் வேலை சுமையும் அதிகரித்து காணப்படலாம். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லப்படுதுங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தோடு இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எப்போ பாரு எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, அதாவது பில்லி, சூரியம், ஏவல், வசியம் இது போன்றெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா? அதை நீங்கள் சரியான முறையில் தீர்த்து கொள்ள முடியுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முக்கியமாக வசியமும் செய்து தரப்படுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனா என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஜென்ம குரு என்பதால வீட்டில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படலாங்க. மனதுக்குள்ள சலிப்பு, சோர்வு, முன்கோபம் இவையெல்லாம் வந்து நீங்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் அலட்சியம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மூலமாக சுப செய்திகள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டு செயலாற்றினால் வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறதால குழந்தை பேரு கண்டிப்பா வாய்க்கும். பிள்ளைகள் வழியில நன்மைகள் கண்டிப்பா உண்டாகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டாகும். மேலும் மகளுக்கு கல்யாணம் கூடி வரும். குரு பகவான் 7ஆம் வீட்டை பார்க்கிறதால கணவன் மனைவிக்குள்ள ஓரளவு நெருக்கம் உண்டாகும். வீட்டில் உங்களுக்கு தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மறைந்து கிடந்த திறமைகள் கூட வெளிப்படுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கிய வீடான 9ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை விழுகுதால எதிர்பார்க்கக்கூடிய பணம் ஓரளவுக்கு வரும். செலவுகளும் உண்டு. அரசியல்வாதிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. மேலும் அலைச்சல் ஆதாயத்துக்கு உரிய கிரகமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் உங்களுக்கு 14/5/2025 முதல் 13/6/2026 வரை குரு பகவான் செல்வதால் சுப செலவுகள் அதிகரிக்கலாம். அங்கீகாரம் இல்லாத வீடு, மனை மற்றும் வீட்டை இதெல்லாம் வாங்காதீங்க. மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய சப்தம ஜீவனாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே உங்களுக்கு 13/8/2025 வரை செல்வதால் மேலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மோதல் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சவால்களில் வெற்றி பெறுவீங்க. சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு இவையெல்லாம் உண்டாகும். கணினித்துறையினருக்கு கண் பிரச்சனை, தூக்கமின்மை இவையெல்லாம் கூட ஏற்படலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நினைத்ததை நீங்கள் முடிப்பீங்க. கலைஞர்கள் விமர்சனங்களை புறந்தள்ளுவது ரொம்ப நல்லது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எதுவையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் மாற்றங்களை காண்பாங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கவனத்தோடு செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் மனம் அறிந்து செயலாற்றுவீங்க. வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் வராதுங்க. பயணங்களால் நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரிடமிருந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றங்களையும் பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய யுக்திகளை புகுத்தி வருமானத்தை பெருக்க முனைவாங்க. போட்டி பொறாமைகள் சற்று உங்களுக்கு தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொருட்களினுடைய விற்பனை நல்ல முறையில் நடக்கும். புதிய முதலீடுகளில் கவனத்தோடு ஈடுபடக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. கூட்டாளிகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அரசாங்கத்திலிருந்தும் சலுகைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமானவர்களுடைய நட்பு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கூடியிருக்கும். முக்கியஸ்தர் என்று பெயர் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கட்சி பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்போடு இருக்குங்க. அதே போல் நீங்களும் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. கட்சியில் முக்கிய பொறுப்புகளையும் ஏற்பீங்க. நண்பர்களாலும் தொண்டர்களாலும் உங்களுக்கு ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டம். கலைத்துறையினருக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சக கலைஞர்களே உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் பயணங்களால் நன்மைகள் அதிகமாக உங்களால் எதிர்பார்க்க முடியாது. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடம் அன்பாக பழகுவீங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை நடத்தி மகிழ்வீங்க. வருமானம் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகளால் சந்தோஷங்கள் நிறையக்கூடிய காலகட்டம். மாணவ மணிகள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மிருகசுரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு நீண்ட முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக நீங்கள் செயலாற்றுவீங்க. அதே போல் எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதம் கூட ஏற்படலாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்பாதி மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலையில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு உடல் நலத்தை பொறுத்தவரையில் பித்தம், மயக்கம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவு வெகுவாக குறையும். மனதில் பதட்டத்தை பளிச்சென்று சொல்வீங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது ஒரு பலனும் நல்ல பயனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தவங்க திவ்ய தேசங்களுக்கு செல்லலாங்க. அதே போல் செல்வங்கள் குவியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லிவாங்க, அதுவும் நல்லது. கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் சந்திரன், புதன், குரு ஆகிய ஹோரைகளில் நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் நன்மைகள் பெறுவீங்க அப்படின்னே சொல்லப்படுதுங்க. அது மிகவும் நல்லது. மேலும் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படும் அப்படின்னு பார்க்கும்போது, சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்க. அதே போல் நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய வல்லமையும் கொண்ட நீங்கள் பழி பாவத்துக்கு அஞ்சி நேர்பாதையில் செல்லக்கூடியவங்களாக இருப்பீங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய கையில் காசு தங்காம கடன் பிரச்சனைகளாலும் மனக்கவலைகளாலும் கலங்கடித்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 முதல் 3/6/2027 இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் எதிலுமே உங்களுக்கு நன்மையான பலன்களையே பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க 2 ஆண்டுகளுக்கு. இதே போல் தடைப்பட்டு கொண்டிருந்த வேலைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். பித்துர்வழி சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் மனைவி வழியில் ஆதரவு பெருகும். அரைகுறையாக நின்று போன வீட்டை கூட முழுமையாக கட்டி முடிக்க வங்கியில் கடன் கிடைக்கும். வெகு நாட்களாக பேசாமல் இருந்து வந்த சகோதரர்கள் கூட இனிமே பேசுவாங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். கோயில் கும்பாபிஷேகத்தின் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களின் 4ஆம் வீட்டை பார்க்கிறதால தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தாய் வழியில சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சனி பகவான் உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்கிறதால மனைவியுடன் வீண் விவாதங்கள் வந்து போகலாம். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சை வந்து நீங்கும். சனி பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறதால அடிக்கடி தூக்கமின்மையால் அவதிப்படுவீங்க. சுப விரயங்கள் வரக்கூடும். ஆன்மீக பயணம் சென்று வருவதன் மூலமாக புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டம், குறிப்பாக அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கான பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறதோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். இதே போல் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. நீங்கள் அதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.